வெறுமனே மாநாடுகள் நடத்துறது, இந்த மாதிரி சாட்டர்டே சாட்டர்டே வெளியே வந்து ஏதாவது பேசிட்டு போறது, இது அரசியல் செயல்பாடா நம்ம பார்க்க முடியாது. சோ இப்ப அவர் வெளியே வர்றாருன்னா ஏன் வெளியே வர்றாரு? கரெக்டா எலெக்ஷன் வரப்போகுது, எலெக்ஷனுக்கு முன்னாடி மக்களை சந்திக்கணும், வாக்குகளை வாங்கணும், நம்ம சிஎம் ஆகணும். சோ அவரோட திட்டம் வந்து மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. எலெக்ஷனுக்கு முன்னாடி நம்ம கேம்பெயின் பண்ணணும், நம்ம சிஎம் ஆகணும் அப்படின்றதுதான் அவரோட ஏமா இருக்கு. சோ நான் என்ன பாக்குறேன்னா, இப்ப சாட்டர்டே சாட்டர்டே அவர் வராரு, ஓகே. ஆனா அதனால என்ன பெரிய யூஸ் மக்களுக்கு, அதனால என்ன பயன்? நீங்க வரீங்க, ஒரு டென் மினிட்ஸ் பேசுறீங்க, அதுக்கு அப்பாவி மக்கள் ஒரு ஆயிரக்கணக்கான பேர் ஏதோ சினிமா மோகத்துல அவங்களும் வெளியே வராங்க, வெளியே வந்து உங்களை பாக்குறாங்க, ஒரு நாள் ஃபுல்லா வேஸ்ட் பண்றாங்க. அப்புறம் வண்டியிலேயே இருக்காரு, லைட் ஆன் பண்றாங்க, ஆஃப் பண்றாங்க, அப்புறம் ஒரு மாதிரி போஸ்ட் கொடுக்குறாரு வண்டிக்குள்ளேயே இருந்து. இதெல்லாம் சும்மா சினிமா ஸ்டைல்ல தான் இருக்கு. முதல்ல இது பேர் வந்து துரோகம். அவருக்கு ஓட் போட்ட மக்களை அவரு பச்சையா ஏமாத்திருக்காரு. அவருக்கு மக்கள் எதுக்கு ஓட் போடுறாங்க? அவரு திமுக எதிர்க்கிறாருன்னா ஓட் போடுறாங்க. கடைசியில அந்த மக்களை அவங்களோட ஓட்டையும் வாங்கிட்டு அவங்கள ஏமாத்துறாரு. முதல்ல அது தப்பு. இந்த மாதிரியான துரோகத்தை நீங்க மக்களுக்கு பண்ணீங்கன்னா அரசியல் உங்களுக்கு என்ன எதிர்காலம் இருக்கும்? திமுகவுக்கு தெரியும் விஜய் அரசியலுக்கு வர்றது நமக்கு நல்லதுன்னு தெரியும். அதனாலதான் அவங்களும் ஃப்ரீயா விடுறாங்க. இப்ப திமுகவை பொறுத்தளவுல ஒண்ணு பவர்ல இருக்காங்க, ரெண்டாவது சினிமா இண்டஸ்ட்ரியும் டிஎம்கே கண்ட்ரோல்ல தான் இருக்கு. நினைச்சாங்கன்னா சினிமா துறையில விஜய்க்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் கொடுக்கலாம். ஒரு படம் ரிலீஸ் பண்ண விடாம பண்ணலாம். எம்ஜிஆர் வெறுமனே ஒரு நடிகரா இருக்கிறதாலே மட்டுமே அவரு ஜெயிக்கிறாருன்னா இப்ப ரஜினியுமே ஜெயிச்சிருக்கலாம், அமிதாப் பச்சன் ஜெயிச்சிருக்கலாம். அவருக்கு ஜெயிக்க முடியும் தெரிஞ்சா ஏன் வராம இருக்க போறாரு? ஒருத்தனுக்கு சிஎம் ஆக முடியுன்ற நம்பிக்கை இருந்தா ஏன் ஒருத்தர் வராம இருக்க போறாரு? ஆஹ் அவங்க எல்லாம் ஏதோ வேண்டாம்னு சொல்லிலாம் உள்ள அவங்களுக்கு தெரியும் வந்தா ஓட்டாலாம் எல்லாம் கன்வெர்ட் ஆகாது, நம்ம ஃபேன்ஸ் கொஞ்சம் பேர் இருப்பாங்க, அதை தாண்டி அரசியலுக்குன்னு ஒரு பெரிய ஓட் பேஸ் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும்.
Arasiyal Peravai நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க பிரபல ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் சார். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல், இப்போ சட்டமன்ற தேர்தல் வரப்போறது. ஒவ்வொரு கட்சிக்காரங்களும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தீவிரமா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. தன்னோட கட்சி தான் ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல முக்கியமா ஒருத்தரை வந்துட்டு மக்களுடைய அட்டென்ஷன் ஃபுல்லா இப்போ இவர்கிட்ட தான் இருக்கா மாதிரி ஒரு வியூகம் உருவாயிருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் சனிக்கிழமை சாமியார்ன்ற மாதிரி, அதாவது சனீஸ்வரன்ற மாதிரி ஒரு பேர் வந்திருக்கு, பனையூர் பண்ணையார்ன்ற மாதிரி ஒரு பேர். இதெல்லாம் யாரு நான் சொல்லிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்குவீங்க. அவரோட அரசியல் வியூகம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதான் இப்ப என்னன்னா, அவரு வெளியே வந்து மக்களை சந்திக்கிறார் அப்படின்ற விஷயம் வந்து நல்லதுதான். ஆஹ் கண்டிப்பா எல்லா தலைவர்களும் வெளியே வரணும். அந்த வகையில ஒரு ரெண்டு வருஷமா வெளியவே வராம இருந்தாரு. இப்ப வெளியே வந்து மக்களை சந்திக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா இப்ப ஒரு கட்சியோட வேலை என்னன்னா மக்கள் பிரச்சனைகளை எடுத்து பேசணும், மக்களுக்காக நிக்கணும், மக்களோட சேர்ந்து போராடணும், அரசியல் பண்ணணும்.
ஸோ அரசியல் செயல்பாடு ஒரு கட்சிக்கு இருக்கணும், அதுக்கப்புறம் நீங்க கேம்பெயினுக்கு போகணும். ஸோ நீங்க அடுத்தது கேம்பெயினுக்கு போகும்போது இந்தந்த பிரச்சனைகள்லாம் நாங்க கையில் எடுத்திருக்கோம், இந்தந்த பிரச்சனைகள் சொசைட்டில இருக்கு அப்படின்றத நீங்க கேம்பெயின்ல பேசணும். ஸோ இப்போ விஜயை பொறுத்தளவுல வெளியவே வரல, அவர் வெளியே வரல, கட்சி செயல்படல, அவருக்கும் அரசியல் ரீதியா பெரிய செயல்பாடுகள்னு பார்த்தோம்னா ஒண்ணும் இல்லை.
ம்.
ஆனா கேம்பெயினுக்கு மட்டும் வெளியே வர்றார். கரெக்டா எலெக்ஷனுக்கு முன்னாடி பிரச்சாரம் பண்ண வெளியே வர்றார். வெளியே வந்து மேம்போக்கா திமுகவை அட்டாக் பண்றாரு.
ம்.
அட்டாக் பண்ணிட்டு அவரு கிளம்புறாரு. ஸோ இது ப்ராப்பரான ஒரு அப்ரோச் இல்லை. முதல்ல களத்துல அரசியல் பண்ணணும், மக்கள் பிரச்சனைகளை எடுத்து பேசணும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனைகளை நீங்க கேம்பெயின்ல கொண்டு போகணும். வெறுமனே மாநாடுகள் நடத்துறது, இந்த மாதிரி சாட்டர்டே சாட்டர்டே வெளியே வந்து ஏதாவது பேசிட்டு போறது, இது அரசியல் செயல்பாடா நம்ம பார்க்க முடியாது. ஸோ இப்போ அவர் வெளியே வர்றாருன்னா ஏன் வெளியே வர்றாரு?
ம்.
கரெக்டா எலெக்ஷன் வரப்போகுது, எலெக்ஷனுக்கு முன்னாடி மக்களை சந்திக்கணும், வாக்குகளை வாங்கணும், நம்ம சிஎம் ஆகணும். ஸோ அவரோட திட்டம் வந்து மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது.
ம்.
எலெக்ஷனுக்கு முன்னாடி நம்ம கேம்பெயின் பண்ணணும், நம்ம சிஎம் ஆகணும் அப்படின்றதுதான் அவரோட ஏமா இருக்கு. நிஜமாவே மக்கள் மேல அக்கறை உள்ளவர் எலெக்ஷன் டைம் மட்டும் வரமாட்டார்ல, மக்கள் பிரச்சனைகளை எடுத்து பேசியிருப்பார். ஸோ மக்கள் பிரச்சனைகளை பேசாம கரெக்டா எலெக்ஷன் டைமுக்கு வராருன்னா அவரோட திட்டம் என்னவா இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இதுல இன்னொரு விஷயம், எல்லாருமே ஒரு தரப்பினர் எல்லாருமே பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ எடப்பாடி ஐயா வந்துட்டு அவரும் பிரச்சார அறிக்கை கொடுத்திருக்காரு. நான் வந்துட்டு வாரத்துல எல்லா நாளும் போய் மக்கள் கிட்ட பேசுறேன், தொகுதி வாரியா பேசுறேன். அப்படி பார்க்கும்போது தமிழக வெற்றி கழகத்தின் விஜய் வந்துட்டு பாத்தீங்கன்னா சனிக்கிழமை மட்டும்தான் நான் போய் மீட் பண்ணுவேன், அதுவும் குறிப்பிட்ட டைமுக்குள்ளதான் போய் மக்களை மீட் பண்ணுவேன் அப்படின்னு, இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறீங்க?
இப்ப ஏற்கனவே ஒரு சனிக்கிழமை அவரு மக்களை சந்திச்சிருக்காரு. காலையில சந்திக்கிறதா இருந்தது, கடைசியில ஈவினிங் ஆயிருச்சு அவரு பேசுறதுக்கு. ஸோ இப்போ ஆயிரக்கணக்கான மக்கள் அவரை பார்க்க வராங்க, ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு வராங்க.
ம்.
அதுக்கு அவங்களுக்கு என்ன கிடைக்குது? ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அவர் பேசுறாரு. ஒன்றும் பெரிய ஸ்பீச் எல்லாம் கிடையாது, ரொம்ப சாதாரணமா பேசிக்கா பேசுறாரு. பேசிட்டு அவர் பாட்டுக்கு கிளம்பிடுறாரு.
அது கூட ஸ்கிரிப்டா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா ஸ்கிரிப்ட் தானே, கையில ஒரு பேப்பர்லாம் வச்சுதான் பேசிட்டு இருந்தார் இல்லையா? ஸோ அதனால பெரிய அந்த விஷயத்தெல்லாம் புரிஞ்சு பேசினாரான்னா கண்டிப்பா அதெல்லாம் கிடையாது. ஸோ நான் என்ன பாக்குறேன்னா, இப்ப சாட்டர்டே சாட்டர்டே அவர் வராரு, ஓகே. ஆனா அதனால என்ன பெரிய யூஸ் மக்களுக்கு, அதனால என்ன பயன்? நீங்க வரீங்க, ஒரு டென் மினிட்ஸ் பேசுறீங்க, அதுக்கு அப்பாவி மக்கள் ஒரு ஆயிரக்கணக்கான பேர் ஏதோ சினிமா மோகத்துல அவங்களும் வெளியே வராங்க, வெளியே வந்து உங்களை பாக்குறாங்க, ஒரு நாள் ஃபுல்லா வேஸ்ட் பண்றாங்க. அவங்களுக்கு தொழில் இருக்கும், எங்கேயாவது வேலை பார்ப்பாங்க, குழந்தைகள் இருப்பாங்க, சாட்டர்டே நீங்க ஃபேமிலியோட இருக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு ஒரு நடிகரை பார்க்கணுன்றதுக்காக வெளியே வந்து ஒரு பத்து நிமிஷம் அவர் பேசிட்டு போறாரு. அப்புறம் வண்டியிலேயே இருக்காரு, லைட் ஆன் பண்றாங்க, ஆஃப் பண்றாங்க, அப்புறம் ஒரு மாதிரி போஸ்ட் கொடுக்குறாரு வண்டிக்குள்ளேயே இருந்து. இதெல்லாம் சும்மா சினிமா ஸ்டைல்ல தான் இருக்கு. நிஜமாவே மக்கள் பிரச்சனையை பேசக்கூடிய தலைவர் யதார்த்தமா மக்களுக்கு புரியக்கூடிய மொழியில நல்லா கான்பிடண்டா பேசலாம். இப்பவும் அவர் ஸ்டேஜ்ல பேசுறதெல்லாம் பார்க்கும்போது எல்லாமே ரொம்ப ஸ்கிரிப்டடா, செயற்கையா இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ அந்த வகையில எனக்கு என்னமோ பெரிய அரசியல் தாக்கம் ஏற்படுத்தும்னு தோணல. விஜயோட ரசிகர்கள் எப்படி வருவாங்க, அவர் இந்த கேம்பெயினுக்கு போனாலும் போகலனாலும் எப்படி ஓட் போடுவாங்க, எங்க கூப்பிட்டாலும் அவங்க வரதான் போறாங்க, அந்த ஓட்டு அவருக்கு எப்படியும் வரும். ஆனா இப்ப விஜய் அவர்களோட ரசிகர்கள் பண்ணக்கூடிய வேலைகளெல்லாம் டிவில எல்லாம் பாக்குறாங்க, மக்கள் பாக்குறாங்க. இவங்க ஏர்போர்ட்டுக்குள்ள போறாங்க, ஆம்புலன்ஸுக்கு வழி விட மாட்டேங்கிறாங்க, ஐம்பது அறுபது பேர் மயங்கி விடுறாங்க, மாநாடு நடந்தா சேர்லாம் உடைச்சிடுறாங்க, டாஸ்மாக்ல போய் எல்லாம் குவிஞ்சிருக்காங்க.
ம்.
அப்புறம் அந்த அவங்களுக்கு அரசியல் புரிதல் எதுவுமே இல்லை. அவங்க கிட்ட போய் அரசியல் பத்தி கேட்டா அவங்களுக்கு எதுவுமே சொல்ல முடியல. சோ இவங்க ஒரு பத்தாயிரம் பேர் திரண்டாலும் அது விஜய்க்கு பாசிட்டிவ் இம்பாக்ட் ஏற்படுத்துமான்னு பார்த்தா கிடையாது. ஏன்னா இவங்க பண்ணக்கூடிய வேலைகளை சாதாரண மக்கள் பார்க்கும்போது இவங்க இப்படி ரொம்ப அப்ராணிகளா இருக்காங்களே, விஷயம் தெரியாம இப்படி அங்க போய் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்களேன்ற மாதிரிதான் சாதாரண மக்கள் பார்ப்பாங்க. நல்ல கட்சியா இருந்தா ஒரு ஆயிரம் பேரை கூட்டினாலும் அது பாசிட்டிவ் இம்பாக்டை ஏற்படுத்தும். நல்லா ஆயிரம் பேர் வந்தாங்க, டீசெண்டா உட்காந்து கேட்டு போனாங்க, கருத்தான விஷயங்களை தலைவர்கள் பேசினாங்க, கரெக்டான விஷயம் பேசும்போது கரெக்டா தொண்டர்கள் வந்து அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க, கை தட்டலாம், நல்லா டீப்பா கேட்கலாம்.
ம்.
அதெல்லாம் எதுவும் இல்லாம ஒரு நடிகர் வராரு, பத்து நிமிஷம் பேசுறாரு, இவங்க என்ன புரியுது என்னன்னு தெரியல, இதை வந்து பார்த்துட்டு போறாங்க. வரும்போதும் போகும்போதும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் நமக்கு சொசைட்டிக்கு வருது. ஸோ இதை எப்படி மக்கள் பாசிட்டிவா பார்ப்பாங்க?
இப்போ ஆரம்பத்துல இவ்ளோ பிரச்சனைகளை வந்துட்டு திரு விஜய் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டிய நிலைமைக்கு இருக்காரு. இன்னும் போக போக நிறைய பிரச்சனைகள் வரதானே செய்யும். ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி எல்லாம் வந்துட்டு இவரால சேதம் அடையுதுன்னு சொல்லிட்டு இப்ப இருக்க ஆளுங்கட்சிக்காரங்க குற்றம் சொல்லிட்டு இருக்காங்க. இதை எப்படி அவர் ஃபேஸ் பண்ண போறாரு?
ஆனா விஜய் என்ன பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருக்காரு இது வரைக்கும்? விஜய் எனக்கு தெரிஞ்ச எந்த பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணல. விஜயோட ரசிகர்களால டிராபிக் ஜாம் ஆச்சு, ஆம்புலன்ஸ் போக முடியல, நிறைய பேர் மயங்கி விழுந்தாங்க.
இதுக்கு காரணமே அவர்தானே.
இது காரணமே அவருன்னா அப்புறம் அப்கோர்ஸ் அரசியல் பண்ணணும்னா எல்லாம் வெளில வந்துதான் ஆகணும். இதை பிரச்சனைன்னு பார்க்க முடியாதுல்ல. இப்ப பிரச்சனைனா விஜய்க்கு அரசு பெரிய நெருக்கடி கொடுக்குறாங்க, அது வந்து ஒரு பிரச்சனைன்னு சொல்லலாம்.
ம்.
விஜயை பொறுத்தளவில் அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவரை கம்ஃபர்டபுளா. இப்ப ஜெயலலிதா அம்மையார் விஜயை டஃபா டீல் பண்ணாங்க, அப்படி கூட எதுவும் பண்ணலையே, விஜயை ஃப்ரீயா தானே விடுறாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா விஜயோட அரசியல் திமுகவுக்கு நல்லது. ஸோ விஜய் அவர்கள் திமுக எதிர்ப்பாக்குகளை தான் குறி வைக்கிறாரு, அது அதிமுகவுக்கு டேமேஜ் ஏற்படுத்தும், திமுகவுக்கு அது நல்லது, அதிமுக வாக்குகளை தான் அது உடைக்கும். ஸோ அதனால திமுகவுக்கு தெரியும் விஜய் அரசியலுக்கு வர்றது நமக்கு நல்லதுன்னு தெரியும், அதனாலதான் அவங்களும் ஃப்ரீயா விடுறாங்க. இப்ப திமுகவை பொறுத்தளவுல ஒண்ணு பவர்ல இருக்காங்க, ரெண்டாவது சினிமா இண்டஸ்ட்ரியும் டிஎம்கே கண்ட்ரோல்ல தான் இருக்கு. நினைச்சாங்கன்னா சினிமா துறையில விஜய்க்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் கொடுக்கலாம், ஒரு படம் ரிலீஸ் பண்ண விடாம பண்ணலாம், ஏகப்பட்ட அழுத்தங்கள் போடலாம்.
இல்ல, இது ஒரு கட்டத்துல நடந்துச்சு இல்லையா? நமக்கு எல்லாமே கண் கூட பாத்துட்டு தானே இருந்தோம். ஒரு கட்டத்துல அவருடைய படத்தை வந்து ரிலீஸ் பண்ண விடாம இருந்தாங்க, ஐடி ரைட் எல்லாம் போன அதுக்கப்புறமா தானே இவர் அரசியலுக்குள்ளேயே தீவிரமா இறங்க ஆரம்பிச்சாரு.
அதுக்கெல்லாம் வந்தாருன்னு நான் பார்க்கல. இப்ப அவர் சினிமால தான் இருக்காரு. எப்படி ஜெயலலிதா அம்மையார் அவருக்கு ப்ரெஷர் போட்டாங்களோ அதே மாதிரி போட்டா அதே மாதிரி இவர் ரிவர்ஸ் போவார். ஸோ இவருக்கு ஃப்ரீயா இன்னைக்கு அலோவ் பண்றனால தான் இன்னைக்கு இவ்வளவு தைரியமா பேசிட்டு இருக்காரு. திமுக கையில இருக்கக்கூடிய பவர்லாம் அவ்வளவு அதிகமான பவர்ஸ் இருக்கு. அதுவும் இன்னைக்கும் அவர் ஃபுல் டைம் பொலிட்டிஷியனா இல்ல, இப்பவும் அவர் நடிகரா தான் இருக்கார்.
ம்.
ஸோ அவரோட ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி ஆக்டிங் தான்.
ம்.
அங்க கை வச்சா டெஃபினட்டா அவர் ரிவர்ஸ் போவார். ஸோ விஜய் மேல பெரிய அழுத்தம்லாம் எதுவும் போடல. அப்படி போட்டிருந்தால் ஜெயலலிதா அம்மையார் காலகட்டத்தில் அவர் என்ன பண்ணாரோ அதே விஷயத்தை தான் அவர் இப்ப பண்ணுவார். திமுகவை பொறுத்தளவுல விஜய் ஒரு பெரிய வரப்பிரசாதம். திமுகவுக்கு இப்ப ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, ரெண்டாவது திமுக எதிர்ப்பு வாக்குகளும் ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது திமுக எதிர்ப்பு வாக்குகளை உடைக்கிறதுக்கு விஜய் ஒரு நல்ல கருவி. ஸோ அதனால திமுக விஜய விஜய் மேல அழுத்தம் போட வேண்டிய தேவையே அவங்களுக்கு கிடையாது.
சரி, இன்னொரு கட்டத்துல பாத்தீங்கன்னா இப்போ எடப்பாடி ஐயா வந்து தன்னுடைய கட்சிக்காக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய கூட்டத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் அவரோட வயசுக்கு ஏத்தவங்க, அந்த வயசு மூப்புல உள்ளவங்க தான் வந்து கூட்டத்துல இருக்காங்க அந்த பிரச்சார கூட்டத்துல. அதே விஜயோட கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா யங்ஸ்டர்ஸ் தான், அவரோட ரசிகர்கள் தான் இருக்காங்க. இப்ப நீங்க கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கூட சொல்லியிருந்தீங்க, ரசிகர்கள் தான் இருக்காங்க, சரியான புரிதல் இல்லாம இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது அந்த வாக்குகள் எல்லாம் விஜய்க்கு விழுவறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
விழும், கண்டிப்பா ரசிகர்களோட வாக்கு விஜய்க்கு விழும். இப்ப வந்து பார்க்க வரவங்கலாம் விஜய்க்கு ஓட் போடுவாங்க, சும்மா ஒன்றும் பார்க்க வர மாட்டாங்கல்ல. பார்த்தவங்க ஓட் போடுவாங்க, பார்க்க வராதவங்க நிறைய பேர் விஜயோட ஃபேன்ஸா இருப்பாங்க, அவங்களும் ஓட் போடுவாங்க. ஆனா ஃபேன்ஸ்ன்றது ஒரு ஃபைவ் டென் பர்சன்ட் தான், அதுக்கு மேல பெருசா இருக்க மாட்டாங்க. எல்லாருமே இந்த மாதிரி ரசிகர்களா இருந்து ஓட் போட மாட்டாங்க.
ம்.
கொஞ்சம் அரசியல் தமிழ்நாட்டுல உங்களுக்கு தெரியும்ல, அரசியல் தெரிஞ்சவங்க யாரும் விஜய் ஏத்துக்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா விஜய் கிட்ட ஒன்றும் பெரிய அரசியல் கிடையாது. சோ ஓட்டு போடுற எல்லாருமே அரசியல் புரிதல் இல்லாம இருக்க மாட்டாங்க. ஒரு பத்து பர்சன்ட் அரசியல் புரிதல் இல்லாம இருப்பாங்க. மற்றபடி கரெக்டோ தப்போ ஏதோ ஒரு அரசியல் புரிதல் இருக்கும்.
ம்.
சிலவங்களுக்கு பாஜக எதிர்ப்பு தேவைன்னு தோணும், சிலவங்களுக்கு பாஜக ரொம்ப அவசியம்னு தோணும், அதுக்கு சில காரணங்களும் அவங்க வச்சிருப்பாங்க.
ம்.
சில பேர் திமுக தேவைன்னு வச்சிருப்பாங்க, அதுக்கு சில காரணங்களும் அவங்களுக்கு இருக்கும். சிலவங்க அதிமுகவை சப்போர்ட் பண்ணுவாங்க, அதுக்கு அவங்களுக்கு காரணங்கள் இருக்கும். ஸோ காரண காரணத்தின் அடிப்படையில தான் அவங்க ஓட் போடுவாங்க. சும்மா ஜஸ்ட் விஜய் வராரு, அவருக்கு என்ன அரசியல் அதெல்லாம் பத்தி கவலை இல்லைன்னு ஓட் போட மாட்டாங்கல்ல. அது கொஞ்சம் பேர் இருப்பாங்க அந்த மாதிரி. அவங்க சினிமாவை பாக்குற மாதிரி அரசியல் பாக்குறாங்க. விஜய் சினிமாவுக்கு வந்தாருன்னா அவர் படத்தை போய் பார்ப்போம், விஜய் அரசியலுக்கு வந்தா அரசியல்லயே அவருக்கு ஓட்டு போடுவோம், அவரோட அரசியலை பத்தி எனக்கு கவலை இல்லை அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அது முட்டாள்தனம் இல்ல. ஒரு நடிகனோட அரசியல் என்னன்னே தெரியாம ஒரு நடிகனுக்கு வாக்களிக்கிறதுன்றது புத்திசாலித்தனம் கிடையாது. உங்க ஓட்டை நீங்க வேஸ்ட் பண்றீங்க. ஆனா அதை செய்யறதுக்கும் ஆட்கள் இருப்பாங்க, ஒரு அஞ்சு பத்து பர்சன்ட் பேர் இருப்பாங்க.
ம்.
ஆனா எல்லாரும் அப்படி பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல.
இப்போ நம்ம அந்த காலத்துல, நம்ம தாத்தா பாட்டி காலத்துல பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் ஐயா இருந்தாங்க, ஜெயலலிதா அம்மையார், இவங்க வந்து சினிமா பின்னணியில இருந்து வந்தவங்க தானே. அவங்களுடைய கூட்டங்கள்லாம் பாத்தீங்கன்னா ரசிகர் கூட்டம் தான். அதுக்கப்புறம் அரசியல் இவர் ஸ்டார்ட் பண்ண பிறகு அரசியல் கட்சியில வரும்போது இவரை தான் வந்துட்டு இன்னும் கூட சில பேர் சொல்லுவாங்க, ஆஹ் கிராமத்துல வந்து எம்ஜிஆர் இறந்துட்டாருன்னு சொன்னா நம்ப மாட்டாங்க அப்படின்னு. சோ ஒரு ஸ்ட்ராங்கான பர்சன் சினிமால இருந்து வந்து முதல்வரா ஆனாரு. அப்படி பார்க்கும்போது விஜய்க்கான வாய்ப்புகள் இருக்கும்னு நினைக்கலாம் இல்லையா?
எம்ஜிஆர் வந்து வெறும் நடிகரா இருந்தனால மட்டும் முதல்வர் ஆகல, சாரி ஆஹ் அரசியல்ல அவர் ஜெயிக்கல. ரெண்டாவது அவரு நடிகர் ஆகிறதுக்கு முன்னாடியுமே, பெரிய நடிகர் ஆகிறதுக்கு முன்னாடியுமே அரசியல் ஈடுபாடு அவருக்கு இருந்தது.
ம்.
ஸோ பொலிட்டிக்கலா எப்பவுமே ஆக்டிவா இருந்தார். அதுக்கப்புறம் நடிகர் ஆனதுக்கு அப்புறமும் அவரு ஒரு பீக்குக்கு போனதுக்கு அப்புறமும் அவரு ஆக்டிவா இருக்கார்.
ம்.
ஸோ இப்ப எம்ஜிஆருக்கு ஸ்ட்ராங்கான பொலிட்டிக்கல் வியூஸ் இருந்தது, பொலிட்டிக்கல் ஐடியாஸ் இருந்தது. திமுக இருக்கும் போதும் அவருக்குன்னு ஒரு பேஸ் உள்ள இருந்தது. அவருக்கு தெரியும் யார் யார் நல்ல ஸ்ட்ராங்கான அரசியலுக்கான ஆட்கள் யாருன்னு தெரியும், யாரை எங்க யூஸ் பண்ணணும்னு தெரியும், அவருக்குன்னு ஒரு சர்க்கிள் இருந்தது, இதெல்லாம் அவர் வச்சிருந்தார்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்துல கரெக்டா அவர் வெளியே போய் புது கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு தேவை ஏற்படுது. திமுக ரெண்டு தடவை தொடர்ந்து ஜெயிக்கிறாங்க.
ம்.
ஜெயிக்கும் போது ஆன்டி இன்கம்பன்சி அதிகமாகுது. திமுக இருக்கக்கூடியவங்க அதிகாரத்தை மிஸ்யூஸ் பண்றாங்க, மக்கள் மத்தியில ஒரு கோபம் இருக்கு. அப்ப அந்த கோவத்தை கரெக்டா யூஸ் பண்ணலாம்னு பாக்குறாரு. புதுசா ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறாரு. அது நல்லா கரெக்டா ஒர்க் ஆகுது. மக்கள் எல்லாம் ஆஹ் அந்த கட்சியை ஆதரிக்கிறாங்க. சோ திமுகன்ற ஒரு கட்சி ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும்போது திமுகவை கவுண்டர் பண்றதுக்கு ஆளே இல்லை அப்படின்ற ஒரு சூழல் இருக்கும்போது திமுகவை கவுண்டர் பண்ண ஒரு கட்சி தேவைப்படுது. சோ அந்த இடத்துலதான் எம்ஜிஆர் அவர்கள் உள்ள என்ட்ராகிறார். ஆஹ் அவர் வெறுமனே ஒரு நடிகர், நிறைய ஃபேன்ஸ் இருந்தாங்க அப்படின்றதுக்காக எம்ஜிஆர் உருவாகல. இப்ப எம்ஜிஆர் டெய்லி வெளில வந்தாருன்னா ஒரு நூறு இரநூறு ஆயிரக்கணக்கான பேர் அவரை பார்ப்பாங்க.
ம்.
சாதாரணமா ஸ்டுடியோக்கெல்லாம் வந்தாலே ஒரு நூறு இரநூறு பேர் வெயிட் பண்ணுவாங்கம்பாங்க. அவர் வீட்டு முன்னாடி எப்பவுமே ஆட்கள் இருப்பாங்கம்பாங்க. பெரிய மீட்டிங்லாம் போட்டா ஆயிரக்கணக்கான பேர் வருவாங்க. அவங்க மட்டும் ஓட்டு போட்டு அவர் ஜெயிக்கல, அவரோட ஃபேன்ஸ் மட்டும் ஓட்டு போட்டு ஜெயிக்கல. எம்ஜிஆரை பார்க்க வர நிறைய பேர், அவரோட மீட்டிங்லாம் வர நிறைய பேர் வெறும் ஃபேன்ஸ் மட்டும் கிடையாது, பொலிட்டிக்கல் நாலேஜ் உள்ளவங்களும் வருவாங்க. எம்ஜிஆர் பேப்பரை பார்த்து படிக்கல, அவருக்கு நல்லா நீளமான ஸ்பீச் எல்லாம் கொடுக்க முடியும், பொலிட்டிக்கல் அண்டர்ஸ்டாண்டிங் அவருக்கு இருந்தது. ஸோ பொலிட்டிக்கல் அண்டர்ஸ்டாண்டிங் தான் நீளமான ஸ்பீச்லாம் கொடுக்க முடியும். அதெல்லாம் அவருக்கு செய்ய முடிஞ்சது. அதெல்லாம் செய்துதான் அவரு அரசியல்ல ஜெயிச்சார். வெறுமனே எம்ஜிஆர் நடிகரா இருந்து மட்டும் ஜெயிக்கல. அப்படி எம்ஜிஆர் வெறுமனே ஒரு நடிகரா இருக்கிறதாலே மட்டுமே அவரு ஜெயிக்கிறாருன்னா அப்ப ரஜினியுமே ஜெயிச்சிருக்கலாம், அமிதாப் பச்சன் ஜெயிச்சிருக்கலாம், எல்லாருமே ஜெயிக்கலாம்.
இல்ல, ரஜினி அரசியலுக்கு வரலையே, வரேன்னு சொல்லிட்டு வரல.
சொல்றேன், அவருக்கு ஜெயிக்க முடியும்னு தெரிஞ்சா ஏன் வராம இருக்க போறாரு? இப்போ ஒருத்தனுக்கு சிஎம் ஆக முடியுன்ற நம்பிக்கை இருந்தா ஏன் ஒருத்தர் வராம இருக்க போறாரு? அமிதாப் பச்சன், மோகன்லால், ஆஹ் மம்முட்டி, அப்புறம் அமிதாப் பச்சன் எல்லாருமே அடுத்து சிஎம் ஆயிருப்பாங்களே. ஆஹ் அவங்கெல்லாம் ஏதோ வேண்டாம்னு சொல்லிலாம் விடல. அவங்களுக்கு தெரியும் வந்தா ஓட்டாலாம் எல்லாம் கன்வெர்ட் ஆகாது, நம்ம ஃபேன்ஸ் கொஞ்சம் பேர் இருப்பாங்க, அதை தாண்டி அரசியலுக்குன்னு ஒரு பெரிய ஓட் பேஸ் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும்.
சோ அப்படி பார்க்கும்போதுதான் வந்துட்டு இப்போ இவரு கமல்ஹாசனும் சரி, ஆஹ் ரஜினியும் சரி, அரசியலுக்கு வரேன்னு வரேன்னு சொல்லிட்டு ரஜினி வந்து அப்படியே விலகிட்டாருன்னு நமக்கு தெரியும். ஆஹ் கமல் வந்து அவரு அவருடைய கட்சியை ஆரம்பிச்சு அந்த அளவுக்கு கொண்டு போகல. ஆனா இப்ப அவர் வந்து எம்பி சீட் எடுத்து திமுக அகெயின்ஸ்டா தான் இருந்தாரு, நம்ம எல்லாருமே பார்த்ததும். இப்போ திமுக கட்சியில ஒரு எம்பியா வந்துட்டாரு. இப்போ அவருக்கான வழி என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அரசியல்ல ஒரு தெளிவு இருக்குமா?
அவரு அவரு திமுகவை எதிர்த்து அரசியல் ஆரம்பிக்கிறாரு.
ம்.
அவர் திமுகவை எதிர்க்கிறார் அப்படின்றதுக்காக மக்களும் அவருக்கு ஓட் போடுறாங்க. ஒரு மூணு நாலு பர்சன்ட் மக்கள் ஓட் போடுறாங்க. அதுக்கப்புறம் திமுக எதிர்ப்பை கைவிட்டுட்டு திமுகவுடைய போய் ஐக்கியமாகறாரு. அவங்க கிட்ட இருந்து ராஜ்யசபா சீட்டையும் வாங்குறாரு.
ம்.
முதல்ல இது பேர் வந்து துரோகம்.
ம்.
அவருக்கு ஓட் போட்ட மக்களை அவரு பச்சையா ஏமாத்திருக்காரு. அவருக்கு மக்கள் எதுக்கு ஓட் போடுறாங்க? அவரு திமுக எதிர்க்கிறாருன்னு தான் ஓட் போடுறாங்க. கடைசியில அந்த மக்களை அவங்களோட ஓட்டையும் வாங்கிட்டு அவங்கள ஏமாத்துறாரு. முதல்ல அது தப்பு. இந்த மாதிரியான துரோகத்தை நீங்க மக்களுக்கு பண்ணீங்கன்னா அரசியல் உங்களுக்கு என்ன எதிர்காலம் இருக்கும்? அப்புறம் நீங்க மக்களை சார்ந்து மக்களை நம்பி இருக்க மாட்டீங்க, திமுகவை நம்பி தான் இருக்கணும். ஸோ இப்ப திமுக தான் அவருக்கு வாய்ப்புகளை தராங்க. மக்கள் இனி அவருக்கு ஓட் போட மாட்டாங்க. ஏன்னா அவர் அரசியல்ல தோத்து போயிட்டார். அவர் என்னைக்கு மக்கள் மக்களுக்கு எதிராக செயல்பட ஆரம்பிக்கிறாரோ, அந்த will of the பீப்புள்ன்றோம்ல, மக்கள் ஒரு எண்ணத்தோட அவரை சப்போர்ட் பண்றாங்க.
ம், ம்.
அதை எப்ப அவரு மதிக்காம அதுக்கு எதிராக செயல்படுறாரோ அப்பவே அவருக்கு அரசியல்ல முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். சோ இப்ப திமுகவை நம்பிதான் அவர் இருக்கணும் அப்படின்ற இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காரு. கட்சின்னு பெருசா எதுவும் இல்லை, கட்சி ரொம்ப பலவீனப்பட்டு போய் இப்ப இருக்கு.
ஆமா, மக்கள் நீதி மய்யம்னு ஒரு கட்சி வந்து ரொம்ப பரபரப்பா ஆரம்பிச்சாரு. இப்ப அதுல இருக்க உறுப்பினர்கள் கூட எங்க இருக்காங்கன்ற மாதிரி ஒரு கேள்விக்குறியில இருக்கு. ரொம்ப தெளிவா மக்களுக்கு புரியுற மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லியிருக்கீங்க சார். தொடர்ந்து பேசுவோம். வணக்கம்.
நன்றி, நன்றி.